ஓய், ஏன் நீ தூங்கிட்டு இருப்பின்னு வந்தா த- துணி துவைச்சிட்டு இருக்கிற?
தம்பி துணி அப்புறம் போத்துறதுக்கு வேணும்.
ஆ.
ஆ, நான் காலையிலேயே துவைக்கலையா?
ஆ.
துவைச்சு போட.
மறுபடியும் இப்போ த குடத்துல தண்ணி இது பண்ணிட்டு வந்தியா?
அரைக்கடை அரைக்கடமா தான் மோந்தேன்.
பைத்தியக்காரி.
ம்.
கமெண்ட்ல எல்லாம் சொல்லியிருக்காங்க, வெயிட் தூக்கக்கூடாது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
நான் கூட சரின்னு அசால்ட்டாக இருந்தேன். இப்போ ஒரு கமெண்ட் பார்த்து எனக்கே பயமாயிருச்சு.
என்னம்மா?
கர்ப்பப்பையில கீழே இறங்கிரும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் வந்துருக்குது.
சரி, இனிமே தூக்கல.
ஆ, ஒரு வருஷத்துக்கு வந்து வெயிட்டே தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேற மற்றபடி எல்லா வேலையும் செய்யலாமாம்மா, வெயிட் தூக்கவே கூடாதாம்மா.
சரி மாமா, இனிமே தூக்க மாட்டேன்.
பைத்தியக்காரி. இது என்னது கையில்?
நீளம்.
<laughs> இந்த டப்பாவெல்லாம் உஜாலா டப்பாவா?
ம். ஆமா.
சின்ன வயசுல இந்த டப்பாவெல்லாம் கிடந்து எடுத்து தண்ணி ஊற்றி சீத் சீத் நடிச்சுட்டு விளையாண்டு கிடக்கிறது. <laughs>
பெண்மைக்கு உஜாலா அப்படின்ட்டு விளம்பரம் வருமே.
ஏ.
ஆமா, தம்பியோட காடா துணிக்கு தொட்ட துணிக்கு போட்டேன்.
இப் இப்பதான் பார்க்குறேன் இந்த உஜாலாவை எப்படி நீளமாக இருக்குது பாரு.
ம்.
உன் தம்பி தோட்ட துணிக்கா?
ம்.
சரி சரி, கொஞ்சம் கொஞ்சமாக மோர் இல்லைன்னா என்னை கூப்பிடு, சரியா?
சரி மாமா.
பைத்தியமே. <laughs>
ஊருக்கு எடுத்தோம்.